வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க எவ்வளவு குழு வலைய கூழுத்தப்பெல்லாம் கழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை கழிச்சிட்டு
வருமானம் வருது.
ஜாயல் மீன் கூட்டு போனாங்கன்னா செலவு பயங்கரமாக இருக்கும். செலவு பயம்.
எல்லாமே இந்த ஒரே வலை தானோ?
ம் எல்லாமே ஒரே ஆள் தான்.
வேற மாப்பிள்ள கடல்ல விட்டு வாங்கினா வேற நம்ம
மக்களே பாருங்க, இன்னைக்கு கடலுக்கு போனவங்க இந்த மாதிரி சிங்கி மூணு சிங்கியை கடலில் விட்டுருக்காங்க.
இலக்கிட்டோம்னா
ஒன்று ரெண்டாயிரம் மணிக்கு கால்கிட்ட பண்ணால் ஆறாயிரம் ரூபா பொருளை கடலில் விட்டுட்டாங்க.
வருமானம் வருது.
ஜாயல் மீன் கூட்டு போனாங்கன்னா செலவு பயங்கரமாக இருக்கும். செலவு பயம்.
எல்லாமே இந்த ஒரே வலை தானோ?
ம் எல்லாமே ஒரே ஆள் தான்.
வேற மாப்பிள்ள கடல்ல விட்டு வாங்கினா வேற நம்ம
மக்களே பாருங்க, இன்னைக்கு கடலுக்கு போனவங்க இந்த மாதிரி சிங்கி மூணு சிங்கியை கடலில் விட்டுருக்காங்க.
இலக்கிட்டோம்னா
ஒன்று ரெண்டாயிரம் மணிக்கு கால்கிட்ட பண்ணால் ஆறாயிரம் ரூபா பொருளை கடலில் விட்டுட்டாங்க. வளரட்டும் போயிருக்கு.
அவ்வளோதான்.
நல்லா வளர்ந்ததானடா இது. இவ்வளோ சைஸா?
இதேதான்
இல்லை, இந்த சைஸ் போயிருக்காம்னு.
சரி, போனது கிளியா மணியா?
கிளி கிளி கிளியும் ஒன்று மலியும் ஒன்றா.
ஒரு மணி
மணி வந்து செத்து போச்சு.
மணி சரி முந்நூற்றம்பது கிராம் இருக்கும்.
அதான் தாவுக்குள்ள
ஒரு சீன் செத்துட்டுனே.
ம்
போய் நிறைய சிங்கியை கூட்டு வர போயிருக்கு. போனது
கூட்டிட்டு எங்க வர போயிருக்கு?
அம்மாலையில தான் இருக்கு. இதெல்லாம் மண்ணில் அடிச்சு தெளிவாக கொண்டு வந்திருக்கேன்.
எடு எடு நீங்க ஓட்டாயிடுறா.
கோயிலுக்கு போறேன்னு நானு
குப்பின்னு போறேன்னு சொன்ன அப்பவுமே இவனுங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவான்னு தெரிஞ்சு.
மரியாதை நம்பி எனக்கு ஆ ஆறு மணிக்கு அங்கே விட்டுங்க.
இந்த கட்டாவங்கடா எடுத்து சுடுங்கடா, கஞ்சி குடிப்போம்.
ஆனா உங்களை நான் ஒழுங்காவே கொண்டு வீட்டு வளர்த்துட்டு கேட்டு கூட பேசலாம் சுத்த முடியாது.
வீட்டுக்கு போயிடுச்சு.
வீட்டுக்கு கொண்டு போறியா அப்புறம் பாப்பான்னு சொல்லி
வயிறு தள்ளாட வந்துருக்கு.
தெளிவா வந்துட்டு மச்சான். ஒரு கையை வச்சிருக்கனால இப்படி இருக்கு. தெளிவுல இந்த இருக்கு இங்க பிடிக்கும்.
ஆ, அதான் தெளிவு.
திருக்கனூரில் மீன் ஏறணும்ல, மீன் தான் விட்டு வாங்கிட்டு தான் பாட்டானூரில் வருதுல.
மண்ணாத்தி மீன்
கனவா தான் இருபத்தஞ்சுல
தன்னோட தன்னோடு
கனவா இல்லடா.
கனவா கிடையாது, அந்த அளவுக்கு கிடையாது.
உனக்கு இல்லையா?
ஏ கடலை அலசிட்டல, கனவா இல்லை. கரையை சட்டின்னு பார்த்தேன்.
கணவன் தூத்துக்குடியில் அங்க அங்கிட்ட எல்லாம் கரை கட்டுது. இந்த இருக்கு இப்ப அப்படி அள்ளி.
தொழிலை பத்தி பேசுறானாண்டா.
ஆமா, விலங்கு விலங்குன்னு ஆவி துடிச்சுக்கிட்டே கிடந்துச்சு.
ஆர்வம் ஆர்வப்படம் ஆர்வப்படும் போது என்ன செஞ்சிருங்க, ஆர்வத்தை கெடுக்கூடாதுன்னு தான் சரி ரைட்டு.
அப்போ விலங்கு விலங்குன்னு கிடக்கு.
ஆனால் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இந்த கரையை கடை தாண்டா போகணும்.
ஆனா நீங்க ப ஆனா பரவாயில்ல, கூரை கணக்கு பண்ணி செக்கலுக்கு வலைய வாங்கினீங்களே, அந்த வகையில பாராட்டுவாங்க அவங்கள.
கரையை ஆறு ரூபாத்துல ஆறு ரூபாத்துல இழக்கணும்டா. போனா எடுக்கிறது தலை சுட்டு திருக்கிக்குமா ஆடிட்டே இருக்கு.
செக்கலுக்கு வாங்கலைன்னா இந்நேரம் அரைஞ்சிருக்கும்.
மீன் வர மாட்டேக்கு.
இல்லைன்னா ஒரு நாள் பூரா ஒரு நாள் ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிருக்கு.
மீன் வர மாட்டேங்குது, திருக்கி இருக்குமா வரும்போதுடா போட்டு காலைல வாங்கணும்னு ஐடியா கொடுத்துட்டே இருக்கேன்.
ம்
அப்புறம் பார்த்தா நாலஞ்சு பாறை வருது. டேய் திருக்கியோட
அது
இன்னைக்கு செக்கலுக்கு இப்போ வாங்கும்போது இப்போ வாங்கும்போது காலைல வாங்குன்னு சொன்னாரு.
பாறை வருது, எப்படினாலும் பாறை வருதுடா, பாறை மட்டும் கிளப்பிடும்டா.
ம்
திருக்கையா வருது. ஃபர்ஸ்ட் புட்ல திருக்க தான் வந்துச்சு.
ஆனால் காலையில் வாங்கியிருந்தா வலையை கூலத்தை சரி பண்ணியிருக்க முடியாது.
இல்ல முடிவு பண்ணிட்டாங்க காலையில வாங்குவோன்னு.
ஆ
இல்ல இவர் இப்படின்னு சொல்லிட்டாப்ல,
காலைல அவங்க முடிவு பண்ணியாச்சு.
ம்
திருக்க திருக்கையா வருது காலைல போடுவோம், இதுக்கு போட்டு காலைல வாங்குவோம்னு
அதெல்லாம் பார்க்க முடியாது. இது
ம் வலையை பிடிச்சி வாங்கினதுக்கு அப்புறமா.
அதோட சொல்லி இருக்காப்ல.
வாங்கிட்டு
ஆமா
ம்
ஆமா, ஒரு ஒரு அஞ்சு வலை வந்திருக்குண்டா.
ஒரு அஞ்சு ஆறு வேலை வந்துட்டு
ம்
வெறும் திருக்க தான் வந்திருக்கு.
சரி கழிங்க.
ம்
அதே அந்த அன்னைக்கு திருக்க வருதுடா காலைல வாங்கணும்னு சொல்றாப்ல அவுத்துட்டு.
ம்
அப்போ சொல்லிக்கிட்டு இருக்காப்ல ஒரு அஞ்சாறு பாறை வரிசைக்கு வருது.
கொஞ்ச நேரம் கழிச்சு
ம் பாறை வருதுட்டு
பின்னே பாறை கிடக்கு பின்னு மேல வலைய உள்ளெடு. சரி கருவாடாயிரமா பாறை அன்னைக்கு.
எடுக்க எடுக்க இங்க குமிஞ்சிட்டு
அதோட இழுக்க ஒரு சிங்கி வந்துச்சு. அதுக்கப்புறம் மீன் ஒண்ணு, அதுல இருந்து மீன்.
அதோட வீடியோ எடுத்தா எவ்வளோ வியூஸ் போகும் தெரியுமா?
காய காய விட்டு காஞ்ச மாதிரி இருக்கு மாதிரி, ஈரம் காஞ்ச மாதிரி இருக்கு.
காஞ்சிட்டோம். காஞ்சி அடிச்சு வருது.
ஆனா உண்மையிலேயே சொல்றேன், வெயில் இருந்தா வேலை கிடைக்க முடியாது.
ஆமா, வெயிலுக்கு விட இந்த மழையில நினைறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான்டா இருக்கு.
வெயில் இருக்கா வச்ச இது மச்சான் இங்க எடுத்து போடுங்க மச்சான்.
மழை ஸ்ட்ரைட் மணி களி ஓடு ஓடு.
ஏய் நீ வேற இருட்டா வேதனை, நீ வேற வேதனை
உள்ள போது இந்த
மாப்பிள்ளை நினைக்க எனக்கு வருத்தமா இருக்குது.
ஏன்னாமா வெயில் அடிக்கா, வெயில் அடிக்கா.
கடல் மேல எப்படி வேலை பார்க்குது?
வெயிலை விட மழை மழை தாண்டா நல்ல ஜில்லுன்னு இருக்கு. ஏசியில வேலை பார்த்த மாதிரி இருக்கு.
நாளைக்கு காய்ச்சல் வந்துடும், அப்ப தெரியும் உங்களுக்கு.
கடல் மேல பாக்குற வேலை கரையை பார்க்க மாட்டேங்க. அதான் வேதனை.
ஆபீஸ்ல மட்டும் தான் ஏசியில வேலை பார்க்க முடியுமா? நாங்க கடத்துலயும் ஏசியில வேலை பார்ப்போம்.
உண்மையை மாப்பிள்ள கரையெல்லாம் இந்த வேலை இல்லை. கடல் மேல இப்படி ஒரு முழுத்த இளவட்ட வேலை பார்க்குற உன் இதுல உள்ள வேலை.
ம் அது எடு.
அந்த வேலை வந்து மாப்பிள்ள வலை வேலை பார்க்கறது வீட்டுல
ஆஹ் கரையை வந்து இருந்துச்சுன்னா உன்னை திட்ட ஆளே இல்லை மாப்பிள்ள.
அது கேமுக்குள்ள அடிமை அடிமை அடிக்ட்
அப்படி இருக்கு
மச்சான் கேமுக்குலாம் கிடையாது.
ஆயிடுறான்டா. அடி ஆமாடா.
நான் இங்கே ஏன் மண்ணு முடி தூக்கிட்டு அப்போ தான் போனேன்.
மாப்பிள்ள. உன்னை நம்பி எங்கனாலும் கரையும் வந்துகிட்டு அதே அளவுக்கு நம்ம வர நம்ம வேலை வைக்கணும், நம்ம தொழில் கூட பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு
அப்போ எடுத்து கெட்டு போட்டு ஆ சரிதான் மச்சான், கொஞ்சம் நேரம்
தூக்கு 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 தூக்கு.
இருந்துட்டுங்க. அவ்வளவுதான்.
வா, இவ்வளவு நேரம் கஞ்சி
இருங்க வர இருங்க.
சரியா சரியான மழை, மழையில கஞ்சி குடிக்கிறோம் ஊறுகா வந்துக்கிட்டே இருக்கு.
செல்லுக்கு மட்டும் ஒரு பத்து லட்சம் எடுத்துட்டு ஒரு டீம்ல மொத்தமா.
அது ஒன்றும் இல்லை, இந்த இந்த இருக்கு இந்த இருக்கு.
ஏய் சம்பளங்கிற கருவாடு சம்பளம், அட கருவாடு சம்பளம் காலி பண்ணிட்டிய
இருந்தது மொத்த கிலோ துவையல் கணக்குல தான்.
நீ. ஒரு ஆள் தொகையில் கணக்குல இருக்கு. கஞ்சியை விட அதிகமா கருவாடு தானே தின்ன.
நான் மோந்து பார்த்து நான் மோந்து கூட வைக்கல முண்டு வச்சு.
மோந்து தான்
அதான் மோந்து தான் சாப்பிட்டு இருந்தாங்கன்னா
ஊறுகாத்தோடு உள்ள வத்தல்ல இருக்கு மாதிரி ஊறுகாய்க்குள்ள.
ஆமா நல்லா இருக்கு. சேவு
நாத்தங்காய் ஊறுகாய்
கடல்ல போய் இவ்வளவு மீனை பிடிச்சிட்டு வந்து தொட்டுக்கிற இல்லாம அப்படிங்கிற மாதிரி ஆக்கி வச்சுட்டேடா.
இது காரணம் நீங்கள் ஒரே ஆள் தான், சும்மா இருங்க. கரெக்டாக சுட்டு எடுத்துருக்கலாம்.
கல்லு மாதிரி இருக்கு.
வாங்க
எலுமிச்சம்பழம் மாதிரி தான் இருக்கும்.
எலுமிச்சம்பழம் தாங்க.
இல்ல
பழைய கஞ்சி ஊறுகாய்.
நம்ம ஆரஞ்சு பழத்துல சாத்துக்குடியும் ஆரஞ்சு பழமும் ஒதுக்குறோம்ல, அதுதான்
இந்த மாதிரி தான், இந்த மாதிரி
நாத்தங்காவும் எலுமிச்சம்பழம்.
ரெண்டு லைன் சூட்டு போடுறேன், ரெண்டு வர மாட்டேன்.
சரிதான் மச்சான். ஆனா இது கருங்கல் மாதிரி இருக்கு நாத்தங்க, அது நைஸா இருக்கு இந்த ஒரு
ஆமா, ஆரஞ்சு பழம் நைஸா இருக்கும், சாத்துக்குடி உரிக்க முடியாதுல.
வத்தக்காய் ஒன்று, வத்தல் ஒன்று இருக்கியா?
நம்ம நேரம்
சாத்துக்குடி உருக்கி.
ஆ சூப்பர் சூப்பர்.
அது சரி. இந்த சின்ன ஆரஞ்சு பழம் இருக்கு.
காட்டுக்குள்ளே விரிக்கிட்டா மழை. இது கூட லேசா பேசிட்டு அப்படி இழுத்துட்டு போயிட்டு
நல்லது இல்லை அன்னைக்கு.
நான் நைட்
அவ்வளோதான், மழை தான்.
நான் நைட்டே வரும் பார்த்தேன் மழை.
பாருங்க மக்களே, இது மீன் உடம்பு உள்ள முள்ளு தான். இங்கே பாருங்க, எல்லாமே முள்ளு தான். இப்போ வலையில் மாட்டியிருக்கு. இவனை எடுக்கிறதே ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கு. எங்கிட்டு கையை வச்சாலும் குத்துவானே. கண்ணில் பிடிச்சிரும். இந்த கண்ணு மட்டும் தான் பிடிக்கிறதுக்கு வசதியான இது.
ஒரு நேரம் கிஞ்சி நீ எங்க கை வச்சாலும் குத்துவான்னு சொல்லி வாயை மட்டும் பிறந்துக்கிட்டு இருந்தால
ம் அந்த இடுப்புல வாய்க்குள்ள கையை விட்டு
அந்த வாய்க்குள்ள கையை விட்டு எடுத்து போடணும்னு சொல்லி செத்து இந்த மாதிரி வீசி போய் அதுல வேற மடம் வாங்குறாளு. சீ நாரதுடா லாக்க வச்சு ஏறான்னு சொல்லிட்டாப்புல
சிங்க வலையில சிங்க வலையில
கிறிஸ்து தானே.
அந்தோணி கால கிறிஸ்து காணான்டாலு.
ம்
அதோட நான் வாய்க்குள்ள கையை விட்டு தூக்கி தள்ள வரக்காண்டி ஓட்டுன கையை எடுக்க முடியலடா, நறுக்குன்னு கெடுச்சுடா.
செத்த மச்சான் போன மாதிரி தான் இருக்கு. வாடை அடிச்ச மாதிரி தெரியும், பார்த்தா உயிரோட இருக்கு.
எத்தனை
அந்த தொழில் யாருக்கு
கடிச்சிச்சு.
கையே நினைச்சு
சத்தம் வந்துச்சா?
ஏன்டா கத்துதுங்க?
விரலே துண்டு, விரலே
லாக்கா போயிட்டுறா முழுசா.
ஏன் கத்துதுங்க?
துண்டாயிட்டா. எது காலேஜ் பிள்ளை வந்திருக்கோங்க, ஒரு அறுபது பிள்ளை வந்திருக்கு.
அதான் காவடிக்கணுமா இருக்கு.
டேய் கையை கொடுத்து என்ன ரத்தம் வந்துச்சான்னு கேட்க போடுறேன். அடே நெகனா துண்ணி நெகை லாக்கா வந்துட்டுறா.
இங்க பாருங்க, ஒரு வழியா அந்த ஓட்டையை கண்டுபிடிச்சு இதை தூக்குறதுக்குள்ள அப்பா.
ஆணி விட்டு வாங்கினா ஆணி கூட உர முடியல. ஆணியில் கொட்டுருமா கொடுக்குற
ம் எந்த அணியில
என்ன அதுதானே குறுக்கி குறுக்கி தட்டிக்கிட்டு இருக்க வேண்டியா இருக்கு.
இந்த ஆணி இல்லை.
அதெல்லாம் தட்டிக்கிட்டு இருக்க வேண்டியா இருக்கு.
அப்போனா அதை உருவிடணும் பங்காளி இந்த பழகவே.
அதான்
மாமா இதில் போடுங்க சிங்கி, இதை
இல்லைன்னா கீழே உள்ள மட்டும் உருவிட்டு சும்மா வச்சிடணும். மேலே
உருவிருமா பழைய உருவிருமா
இதில் போடு.
மச்சான்
இந்த இருக்கு பாருங்க,
ஏன் குமாரி
வலை ஏற்றும் போது அதெல்லாம் குழுவிட்டே இருக்கு.
இப்படி ஊதி ஒட்டம் உள்ள உருவிடலாம்.
மாதிரி பழைய உருவிருமாடா.
ஏ பழைய உருவு நான் வளர்த்து.
ஆள் ஐம்பது தான் கிடையாது.
தண்ணீர் மேலே ஊற்றிக்கிறங்கடா.
இந்த மழை வந்தால் சரியா இருக்கு.
தண்ணி தண்ணியில் மேலே ஊற்றினா உங்களுக்கு சல சலன்னு வரும்டா.
போய்.
ஏ கண்ணி கண்ணி குளோடு குறிப்பிட்டா பாரு பயத்தை காயில்.
ம் ஆ போ.